வணக்கம். இன்று பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சஷ்டி, சுபமுகுர்த்தம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களைக் கெடுப்பதும் பெய்து கெட்டவரை திருத்துவதும் எல்லாமே மழைதான். இன்று மாசி மூன்று, காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை அசுவினி, பின்பு பரணி, காலை பத்து பதினைந்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. காலை எட்டு நாற்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து. சூலம் தெற்கு. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் லாபம், ரிஷபம் அமைதி, மிதுனம் உயர்வு, கடகம் களிப்பு, சிம்மம் வரவு, கன்னி பெருமை, துலாம் பரிவு, விருச்சிகம் அசதி, தனுசு களிப்பு, மகரம் பொறுமை, கும்பம் நன்மை, மீனம் புகழ்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் குரு ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.